ஹாய் கைஸ், வாங்க. இன்றைக்கி நாங்கள் கோவிலுக்கு வந்திருக்கோம், எல்லைச்சாமி கோயிலுக்கு. அங்கே வந்து முதல் கடவுளான விநாயகர் தரிசனம் பண்ணிக்கோங்க. ஐந்து கரத்தனை அனமுகத்தனை இந்திரும் இளம்பிறை போலும் நின்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புத்தி இழைத்தடி போற்றுகிறோமே. முதல் கடவுள் கும்பிட்டுக்கிட்டிங்கன்னா விநாயகர் தரிசனம் முடிச்சுதான். அடுத்தது நம்ம கு குலதெய்வம் முனீஸ்வரர், முனியாண்டின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்களா, சிங்கத்து மேலே கம்பீரமாக அமர்ந்துக்கிட்டு இருக்காங்க.
ஏமா கால் போடுங்க.
ம் அப்படியே மூணு பேர் இருக்காங்க. மூணு பேர் கம்பீரமாக வந்துட்டு இருக்காங்களா. இதுதான் குலசாமி முனீஸ்வரர், விபூதி அபிஷேகம் பண்ணியிருக்காங்க.
இங்க குடிச்சிட்டீங்க வாயேன். நீ சாக்லேட் சாப்பிடுவா போயிட்டு வரல.
கூட நந்தி இருக்காங்க. நந்தி நான் இப்போ தான் பார்க்குறேன் முனீஸ்வரர் கூட இருந்து. இந்த அம்பாள் யாருன்னு தெரியல எனக்கு. இப்போ தான் அந்த கோயிலுக்கு நான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். அப்படியே வந்தீங்கன்னா சப்த கன்னிகைகள் இவங்க தான். சப்த கன்னிகைகள் தரிசனம் பண்ணிக்கோங்க. வாவ், எலுமிச்சை மரம் சொருக்கிறாங்க சாமி.
அவரு நான் அப்பவே உங்க அவுக்கு தானே சொன்னேன்.
இவங்க தான் கருமாரியம்மன், தரிசனம் பண்ணிக்கோங்க.
இருந்தாங்க போல.
இப்போ ஒரு தம்பதி வந்து புதுசாக சேலை மாற்றினாங்க, அழகாக கட்டி விட்டுருக்காங்க. நந்தி அழகாக வச்சுருக்காங்க. நந்திக்கு கண்ணு செம்மையாக இருக்கு. ஹை பாருங்க, சூளம் எவ்வளோ பெரிய சூளம். நிறைய சூளம் வேண்டுதலுக்காக வச்சாங்களாக்கா இதெல்லாம்.
ஆமா, வேண்டுதல் வைப்பாங்க.
ஓ, கருப்பசாமி, பதினெட்டாம் படி கருப்பு காவல் தெய்வம். எத்தனை சுத்துக்கா சுத்தணும் இவருக்கு?
நம்ம இஷ்டம்தான், மூணு சுத்து.
மூணு மூணு சுத்தா? சரி, நம்மளும் சேர்ந்து சுற்றிடுவோம் கருப்பசாமியை. குதிரை மேலே அழகாக உட்கார இருக்கா கம்பீரமா. கருப்பு காப்பாற்றுங்க எல்லாரையும். இங்கே பாருங்க, போலீஸ்கார் காவல் தெய்வம் பைரவர் சிலை வச்சுருக்காங்களா. கருப்பு வந்து குதிரை மேலே உட்காந்துக்கிட்டு கம்பீரமாக உட்காந்துக்கிட்டு ஊரை காக்கிற எல்லா சாமி. அப்படியே அவங்கள பார்த்தாலே செம்மையாக இருக்குது. ஒரு குட் வைப்ரேஷன் வருது. உங்களுக்கு தோணுதா? எனக்கு தோணுது. இந்த பக்கமாக ஒரு குதிரை, இதில் வந்து அவங்க பிடிச்சிக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. இங்கேயும் ஒரு போலீஸு, பைரவர். இவங்க யார் பார்த்தீங்களா? குரத்தி. குரத்திக்கு சிலை வச்சுருக்காங்க. இது எதுக்குக்கா குரத்திக்கு சிலை வச்சுருக்காங்கங்க அக்கா?
வேண்டுதலுக்காகவா?
இல்ல இல்ல, இத வச்சே கட்டினாங்க.
ஆ, என்ன அது? இதெல்லாம் கதை இருக்கும்ல.
இருக்கும், அது எனக்கு தெரியாது வரலாறுலாம். கொரத்தி.
நரிக்குறத்தி அம்மன்.
ஆ ஆ
அம்மனா அவங்களும்?
ஆ, நரிக்குறவங்க இருக்காங்க இல்லையா,
ஆமா ஆமா,
ஆ, ஓ,
அவங்களுக்குள்ள சாமி.
வருவாங்க இங்க குறிக்காரங்கெல்லாம் நிறைய. இவங்களுக்கு தான் பாசி மணி அந்த மணிலாம்.
குரத்தி அம்மனா. இவங்களையும் கும்பிட்டுக்கலாம். எல்லாரையும் காப்பாத்துங்க, எங்களையும் காப்பாத்துங்க.
ஆனா இங்க எப்ப யாரா பொங்கலுக்கெல்லாம் நல்லா தான் நடத்துறாங்க.
ஓ, இங்கே பார்த்தீங்களா பொங்கல் வைக்கிறதுக்கு அடுப்புலாம் சூப்பராக செஞ்சு வச்சுருக்காங்க இங்கே.
பொங்கலுக்கெல்லாம் அடுப்பெல்லாம் வச்சிருக்காங்க. ஆ, ரெடி பண்ணிட்டாங்க.
ஆடி பொங்கல் வைக்க எல்லாரும் வருவாங்கல்லக்கா, ஆல்ரெடி வச்சுருக்காங்க இந்த வெள்ளிக்கு.
ஆமா, வருவாங்க வருவாங்க.
லைனாக பொங்கல் வைக்கிறவங்களுக்குலாம் அடுப்பு சூப்பராக ரெடி பண்ணி விட்ருக்காங்க.
வா வா.
ஒன்பது பேர்லாம் எங்க ஊர் சைடு தான் இருக்காங்க. வெள்ளை புடையெல்லாம் கிடைக்குது.
அங்காளி.
அங்காளியா? அம்மாடியோ.
பேர் கன்னிசாமியா இருப்பாங்க.
ஆ, இது அங்காள பரமேஸ்வரி, கும்பிட்டுக்கோங்க எல்லாரும்.
ஒன்பது பேர் கல்யாணம்.
என்னது இதுக்கு தான் வர முடியல. ஏ வைக்கவே முடியல.
அங்காள பரமேஸ்வரி.
ஆ
வாங்க, பிடாரி அம்மன் கோவில் தான். பிடாரி பத்ரகாளி அம்மன். எவ்வளோ பெரிய கம்பீரமான சிலை பாருங்க. தரிசனம் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஆடி அமாவாசை. இன்னைக்கு அம்பாளை தரிசனம் பண்ணி நாங்கள் வந்திருக்கோம். உங்களுக்கும் அவர் தரிசனம் கிடைக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். பாருங்க, வர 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 அம்பாள் தரிசனம் சிறப்பாக முடிஞ்சது எங்களுக்கு. அவளோட ஆசீர்வாதம் உங்களுக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம். அம்மா தாயே மகமாயி காப்பாத்துங்க. அழகா சாரி கட்டியிருக்காங்க பாருங்கக்கா, அவ்வளோ பெரிய சிலைக்கு இல்ல?
ம்
அம்மா தாயே காப்பாத்துங்க.
எட்டு முழமா இருக்குமோ சாரி?
ஆ, எட்டு கஜம் சேலை கரெக்ட்.
ஆ
எட்டு கஜம் தான் கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா சரி வராது.
ம். அம்மா கஞ்சிலாம் பத்தாது.
அழகாக கட்டிட்டு இருக்காங்க பாருங்க.
ஆ.
சூப்பர். வீடு கட்டி நாலு வருஷம் முடிஞ்சு அஞ்சாவது வருஷம் ஸ்டார்ட்டு. இவ்வளோ இத்தனை வருஷம் கழிச்சு பக்கத்துலேயே இருக்கா ஏரிக்கரையில் இந்த முனீஸ்வரன் கோவிலும் இந்த அம்பாள் கோவிலும். இன்றைக்கி தான் வந்து பார்க்கணும். அதுவும் ஆடி அமாவாசை அன்றைக்கி தான் இவ தரிசனம் பண்ணணும்னு எனக்கு எழுதி வச்சிருக்கு. எல்லாமே எழுதப்பட்ட விதி தாங்க. நமக்கு எது நடக்கணும் எது நடக்கக்கூடாதுன்றது மற்றவங்க நமக்கு முடிவு பண்ணி செய்ய போகிறது கிடையாது. எது நடந்தாலும் கடவுள் நம்ம தலையில் எழுதுனது என்னவோ அதுதான் நடக்கும். நம்ம யாரை எப்போ பார்க்கணும் எப்போ சந்திக்கணும் என்ன நடக்கும், கடவுள் நமக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறதை யாராலையும் தடுக்க முடியாது. இன்றைக்கி இவ்வளோ தரிசனம் பண்ணிட்டு உங்களுக்கும் அந்த தரிசனத்தை கொடுத்தாச்சு. நன்றி. போலாமாக்கா?
எப்பயுமே நம்ம அதான் பண்ணுறோம். பக்கத்தில் இருக்கிற நம்ம ஊர் கோவிலை தரிசனம் பண்ணுறதுக்கு நமக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது, முடிய மாட்டேங்குது. ஆனால் மைல் கணக்காக கிலோமீட்டர் கணக்காக ஒரு நாள் ரெண்டு நாள் ட்ராவல் பண்ணிலாம் நம்ம போய் தரிசனம் பண்ணுறோம். ஆனால் நம்ம ஊருக்குள்ள சாமி, நம்ம ஊர் காளி தேவி, நம்ம ஊர் அம்மன், நம்ம ஊர் விநாயகர், நம்ம ஊர் முருகர், நம்ம ஊரில் இருக்கிற சாமியை முதல்ல தரிசனம் பண்ணுவோம். அப்புறம் வெளியில் போய் தரிசனம் பண்ணலாம். சொன்னது எதுவும் தப்பாக இருந்தால் சாரி.